ஈழம் பெற்று ஆட்சி நடந்திருந்தால் தமிழ் மக்கள் கூட நிம்மதியாக வாழ்ந்திருக்க மாட்டார்கள். சர்வாதிகார அராஜக ஆட்சி தான் நடந்திருக்கும். தங்களை விமர்சிக்கும் எவரையும் உயிரோடு விட்டிருக்க மாட்டார்கள். தங்களை எதிர்த்த இயக்கத்தவர்களையும் ஜனநாயக ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட அமிர்தலிங்கம் போன்ற அரசியல் தலைவர்களையும் கொன்றது போல எங்கள் வீட்டுக்கு அருகே வசித்த இராணுவ சிப்பாயான சுனில் என்பவர் தான் தான் ஹபரண படுகொலையில் இருந்தது போல் நடித்து உயிர் தப்பியதாக கூறினார். சிறு பிள்ளைகளை மரத்தில் அடித்துக் கொன்றதை கண்டதாகவும் கூறினார். கீழே விவரங்கள் கட் அண்ட் பேஸ்ட் செய்யப்பட்டவை. விடுதலை புலிகள் செய்த படுகொலைகள். அலுத்தோயா படுகொலை. அலுத்தோயா படுகொலை ஹபரண படுகொலை, புனிதவெள்ளி படுகொலை என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த அலுத்தோயா படுகொலை என்பது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் போராளிகளால் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட நூற்றி இருபத்தி ஏழு பொதுமக்களை படுகொலை செய்ததாகும். ஏப்ரல் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஹபரணை திருகோணமலை வீதியில் அலுத்தோயா கிராமத்திற்கு அருகில் இலங்கையின் வடமத்திய மாகாணத்தில் இந்த படுகொலையானது இலங்கையின் உள்நாட்டுப் போரின் வரலாற்றின் போது விடுதலை புலிகளால் செய்யப்பட்ட மிகவும் மோசமான மற்றும் அழிவுகரமான அட்டூழியங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி புனித வெள்ளியன்று இந்த தாக்குதல் நடைபெற்றது. அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னர் அரசாங்கம் ஒருதலைபட்சமான போர் நிறுத்தத்தை அறிவித்தது. அதை ஏற்க மறுத்த புலிகள் இப்படுகொலையை நடத்தி கொண்டிருக்கும் போது உள்நாட்டு போருக்கு இந்தியாவின் ஆதரவுடன் தீர்வு காண்பது குறித்து பேச்சுவார்த்தை மேசைக்கு விடுதலை புலிகளை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. இந்நாளில் சிங்களவர்களும் தமிழர்களும் புத்தாண்டுக்கு தயாராகி கொண்டிருந்த வேளையில் நாட்டின் கிறிஸ்துவ மக்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டிருந்த போது விடுமுறைக்காக பயணிகளை அவர்களது வீடுகளுக்கு ஏற்றிச் செல்லும் வாகனத்தை திருகோணமலையிலிருந்து தெற்கிலும் எதிர் திசையிலும் பெருமளவிலான சீருடை அணிந்திருந்த விடுதலை புலிகளின் ஆயுதமேந்திய போராளிகள் போராளிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டனர். திருகோணமலை ஹபரண வீதியில் நூற்றி இருபத்தி மூணு மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பது மைல்களுக்கு இடையில் கித்துலடுவ எனப்படும் வெறிச்சோடிய இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பயணிகள் வெளியே வர உத்தரவு செய்யப்பட்டனர் மற்றும் முதலில் வரிசையில் நிறுத்தப்பட்டனர். மேலும் அவர்கள் வெளியே இழுத்துச் செல்லப்பட்டு கொடூரமாக தாக்கிய பின்னர் தானியங்கி ஆயுதங்களால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட நூற்றி ஏழு பொதுமக்கள் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டனர். பேருந்துகளில் பயந்து ஒளிந்திருந்தவர்களும் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். மற்ற பயணிகளின் உடல்களுக்கு மத்தியில் செத்தது போல நடித்து தப்பிக்க முடிந்தது சிலரே. அதாவது அந்த கூட்டத்தில் செத்தது போல் நடிச்சிருக்கிறாங்க, அதனால் அவர்களெல்லாம் த தப்பிச்சிருக்கிறாங்க.
பண்டிகை விடுமுறையை எடுத்துக்கொண்டு தங்கள் வீடுகளுக்கு சென்று கொண்டிருந்த சில பாதுகாப்பு பணியாளர்கள் இறந்தவர்கள் அடங்குவர். படுகாயமடைந்த எழுபதுக்கும் மேற்பட்டோர் விமானத்தில் ஏற்றப்பட்டனர். இறந்தவர்கள் ஏராளமான குழந்தைகள் மற்றும் பன்னிரண்டு பாதுகாப்பு பணியாளர்கள் அடங்குவர். இந்த தாக்குதலில் மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு பயணிகள் கொல்லப்பட்டனர். மேலும் அறுபத்தி நாலு பேர் காயமடைந்தனர். எப்படி ஈவு இரக்கம் இல்லாமல் சின்ன குழந்தைகளை கூட கொண்டிருக்காங்க பார்த்தீங்களா? அதாவது இவர்களுக்கு பேச்சு கேட்காத யாராக இருந்தாலும் சரி எதிர்க்கிறது இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களை போட்டு தள்ளுறது. அமிர்தலிங்கத்திலேருந்து நிறையா இது வரிசையாக வந்து தமிழ், அதான் ஒரு இலங்கை அரசியல்வாதியை சொன்னார், நாங்கள் தமிழர்களை கொடுமைப்படுத்துகிறோம்னு சொல்கிறீங்க, நாங்கள் வந்து தமிழர்களை கொன்றதை விட விடுதலை புலிகள் தான் அதிகமாக கொண்டிருக்கிறாங்க, அதுக்கான லிஸ்ட்டை நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை இலங்கை அரசியல்வாதி ஒருத்தர் பேசினார். ஆக அந்த அளவு தமிழ் மக்களை வந்து சுட்டு கொண்டதில் விடுதலை புலிகள் ரொம்ப ரொம்ப சர்வசாதாரண அதெல்லாம். அதாவது தனக்கு எதிராக யாரும் பேசிடக்கூடாது, பிரபாகரன் ஒன்று சொன்னால் அதுக்கு மாற்று கருத்து இருக்கக்கூடாது. இதுதான் இங்கே நிலைமை இருந்தது. இவர்கள் கையில் ஆட்சி போனாக்க எப்படி இருந்திருக்கும், அது நல்லா கற்பனை பண்ணி பாருங்கள். அவர்கள் மூன்று பேருந்துகள், இரண்டு லாரிகள் மற்றும் ஒரு தனியார் காரில் பயணம் செய்தனர். உயிரிழந்தவர்கள் பெரும்பாலானோர் புத்தாண்டுக்காக தங்கள் வீடுகள் மற்றும் உறவினர்களின் வீடு வீட்டுக்கு சென்ற குடும்பங்கள். அன்றைய காலப்பகுதியில் இலங்கை அரசாங்கத்திற்கு சொந்தமான டெய்லி நியூஸ் பத்திரிகையின் வெளியான செய்தியில் கூறப்பட்டுள்ளதாவது, ஹபரணை திருகோணமலை வீதியில் பயணித்த மூன்று பேருந்துகள் அருகில் நிறுத்தப்பட்ட போது சமீப மாதங்களில் நடந்த மிக மோசமான பயங்கரவாத படுகொலையில் அனைத்து சமூகங்களையும் சேர்ந்தவர்கள் என நம்பப்படும் நூற்றுக்கும் மேற்பட்ட பேருந்து பயணிகள் கொல்லப்பட்டனர். நூற்றி இருபத்தி மூணு மற்றும் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது மைல் கம்பிக்கு இடையில் கிறிஸ்துவ குருமார்கள் மற்றும் பயணிகள், ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என மொத்தம் நூற்றி ஏழு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து விட்டதாக கூறப்படுகிறது. விடுதலை புலி உறுப்பினர்கள் பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை வரிசையாக நிறுத்தி அவர்களை சுட்டு வீழ்த்தினர். இரண்டு பேருந்துகள் திருகோணமலையிலிருந்தும் மற்ற பேருந்துகள் எதிர் திசையிலும் சென்று கொண்டிருந்தன. மூன்று வாகனங்களும் கொழும்பிலிருந்து திருகோணமலைக்கு பயணிகள் ஏற்றிச் செல்லும் தனியார் பேருந்துகளாகும். நான்காவது வாகனமான தனியார் காரும் நிறுத்தப்பட்டு அதிலிருந்தவர்களும் கொல்லப்பட்டனர். காயமடைந்தவர்கள் ஹபரணைக்கும் சிலர் அனுராதபுர வைத்தியசாலைக்கும் மாற்றப்பட்டனர். காயமடைந்தவர்கள் வெளியேற்றிய வெளியேற்ற இரண்டு ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஸ்லேஃப் ஆட்டோ அனுப்பப்பட்டன. பின்விளைவுகள்.
இந்த தாக்குதல் நடந்து நான்கு நாட்களுக்கு பிறகு கொழும்பு பெட்டாவில் உள்ள மத்திய பேருந்து நிலையத்திற்கு அருகே விடுதலை புலிகள் பாரிய கார் குண்டுகளை குண்டுகளை வெடிக்கச் செய்தனர். இதன் விளைவாக நூற்றி பதிமூணு பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஹபரணையில் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்ட பத்து நாட்களுக்கு பிறகு புலிகள் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று ஜெயேந்திரபுர கிராமத்திற்குள் நுழைந்து அங்குள்ள பொதுமக்களை கொன்றனர். பத்து நாட்களுக்குள் புலிகள் மீண்டும் தாக்கினர். கிழக்கு கிராமத்தில் குறைந்தது பதினைந்து பொதுமக்கள், ஐந்து ஆண்கள், ஐந்து பெண்கள், நான்கு இளம் பெண்கள் மற்றும் ஒரு சிறுவன் கொல்லப்பட்டனர். அலுத் ஓயாவில் நூற்றி இருபத்தி ஏழு பயணிகளை சுட்டுக் கொன்ற விடுதலை புலிகள் கந்தவாய்க்கு அருகே வடக்கே உள்ள ஜெயேந்திரபுர கிராமத்தில் விடியற்காலையில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் ஊர்காவல் படையினர் தாக்குதல் நடத்தியவர்களை கட்டுப்படுத்தி அவர்கள் காயமடைந்தவர்களுடன் பின்வாங்கினர். புலேந்திரன் என அழைக்கப்படும் விடுதலை புலிகளின் பகுதி தலைவர் ஒருவரால் வழிநடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களின் கொலையாளிகளை அரச படையினர் பாரிய அளவில் வேட்டையாடினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பொலனறுவை மற்றும் திருகோணமலை பகுதியில் மட்டும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பொதுமக்களை புலிகள் கொன்றனர். மேலும் அவர்கள் அம்பக்கஸ்வெவ, மீக்கஸ்வெவ மற்றும் கடவதட கடவத மடுவ ஆகிய இடங்களில் அதிகமான பொதுமக்களை படுகொலை செய்தனர். உயிர் பிழைத்தவர்கள் அறியப்பட்ட ஒருவர் இருந்தார். அப்போது திருகோணமலையைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் குறிப்புகளில் இவ்வாறு எழுதியுள்ளார். படுகொலை நடந்த இடத்திற்கு அருகில் தமிழர்கள் பதினெட்டு பேரை விடுதலை புலிகள் கொன்றனர் என்றும் கூறியுள்ளார். அதாவது விடுதலை புலிகள் நடத்திய இந்த கொலைகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்குறோம். இதுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் முஸ்லீம்களை வந்து பள்ளிவாசல்லே வச்சு சுட்டு கொன்றதை நம்ம வந்து காத்தான்குடி அந்த விவரங்களையும் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? ஆக இவர்களுடைய வரலாறு ஃபுல்லாகவே கொலை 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 இப்படி தான் இருந்திருக்குது. அதில் வந்து நிறைய வந்து இளைஞர்களை வந்து கொத்து கொத்தாக கொண்டு போனது, இளைஞர்களை வந்து நிறைய அவர்களுடைய அனுமதி இல்லாமல் கொண்டு போனது, குடும்பத்தவர்களோட அனுமதி இல்லாமல் கொண்டு போனது, அப்படி கொடுக்காதவர்களெல்லாம் வந்து சித்திரவதை பண்ணது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்குது. ஆக ஆட்சி அதிகாரம் இல்லாத போதே இந்த அளவு ஒரு அராஜக போக்கோடு நடந்திருந்தவங்க இவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் வந்து இருந்துச்சுனாக்க அந்த தமிழர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.